அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னும் நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே ரிஸ்கை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான். பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அதே போன்று எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவிலே நாம் அல்லாஹ்விடத்திலே பல விடயங்களை நாம் இந்த ஒரு துஆவிலே கேட்கின்றோம். ஏழு விடயங்களை ஒரே ஒரு துஆவில் கேட்கக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆ. நாம் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னும் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ஏனென்றால் ஃபர்லான தொழுகைகளுக்கு பின் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஜ்புர்னி வஆஃபினி வர்சுக்னி வர்ஃபஅனி. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஜ்புர்னி வஆஃபினி வர்சுக்னி வர்ஃபஅனி என்று வரக்கூடிய இந்த ஒரே ஒரு துஆவில் ஏழு விடயங்கள் உள்ளடக்கி இருக்கின்றது. இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலே ரிஸ்கை கேட்கின்றோம், ஆரோக்கியத்தை கேட்கின்றோம், வாழ்வாதாரத்தை கேட்கின்றோம். அதே போன்று இன்னும் ஏராளமான விடயங்கள், நம்முடைய பாவங்கள் பாவங்களுக்கான பாவ மன்னிப்பை கேட்கின்றோம். இது போன்றே ஏழு விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னும் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவார்.